தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி தமிழ்நாட்டில் வட மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் ஒரு நல்ல மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. நேற்று மழை பெய்யாத இடங்களில் நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மழை கிடச்சிருக்கு. அதாவது 2 நாட்களுக்கு முன்னாடி வரைக்கும் மழை பெய்யாத இடங்களில் நேற்று நல்ல மழை கிடச்சிருக்கு. சேலம் மாவட்டமாக இருக்கட்டும், நாமக்கல்லாக இருக்கட்டும், அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஓரளவுக்கு மழை கிடச்சிருக்கு. தற்போதைக்கு காலைல 7:30 மணி வரைக்கும் வந்த ரீடிங்கில் தமிழ்நாட்டில் நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபாத்தில் 13 சென்டிமீட்டர் மழை கிடச்சிருக்கு. அது இன்னும் போக போக வந்து பார்த்திங்கன்னா 8:30 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ரீடிங் வந்து ரீடிங்கோட அளவு நமக்கு தெரிஞ்சிடும். இந்த நேரத்தில் அடுத்த 24 மணி நேரம் தமிழ்நாட்டில் எங்கெங்கே மழை பெய்ய போகுது, குறிப்பாக 18ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் மழை இருக்கும். நம்ம அதாவது இன்னும் ஒரு 12 நாட்களுக்கு 2 வாரம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மழை பெய்ய போகுது. இன்றைக்கி மழை பெய்யலைனாலும் நாளைக்கு மழை பெய்யும். இன்றைக்கி ஒதுக்கி பெய்கிற இடத்துல நாளைக்கு கண்டிப்பாக மழை பெய்யும். அந்த ஒரு சூழ்நிலையில் தான் தற்போதைக்கு வானிலை நிலவரங்கள் இருக்குது. இப்போது நம்ம இந்த ஒரு அடுத்த 24 மணி நேரம் தமிழ்நாட்டில் எங்கெங்கே மழை பெய்யும் போகுது அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் அனைத்தும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக 24 மணி நேரம், அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலங்களில் ஓரளவுக்கு பரவலான மழையும் வட மாவட்டங்களில் ஓரளவுக்கு நல்ல மழையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா வட மாவட்டங்களில் அந்தளவுக்கு மழை இல்லை. நம்ம கடலூராக இருக்கட்டும், விழுப்புரமாக இருக்கட்டும், திருவண்ணாமலை மாவட்டமாக இருக்கட்டும், இந்த செங்கல்பட்டு மாவட்டங்களில் பெருசாக மழை கிடைக்கல. அதாவது இன்றைக்கி மழை இல்லாத இடங்களில் நாளைக்கு மழை பெய்யும். அதாவது அந்த ஒரு பேட்டர்னில் தான் வந்து பார்த்திங்கன்னா கடந்த சில நாட்களாக மழை பெஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி வந்து நம்ம கொங்கு மண்டலங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. கொங்கு மாவட்டங்களான நம்ம கோவை மாவட்டம், அதே போல் திண்டுக்கல், மதுரை, சேலம், நாமக்கல், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று வந்து பார்த்திங்கன்னா பரவலாக மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அந்த இடங்களில் மழை மானிகள் இருந்தால் அந்த ஒரு மழை அளவுகள் நமக்கு தெரியும். பாலக்காடு கணவாய் வழியாக வலு குறைந்த ஒரு தென்மேற்கு பருவக்காற்று இன்னும் நீடிச்சிட்டு இருக்கிறதுனால தான் நம்ம திருச்சியாக இருக்கட்டும், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம திருப்பூர் மாவட்டம், அந்த பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பெறக்கூடிய இடங்களில் பெருசாக மழை கிடைக்கல. இருந்தாலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த திருச்சியிலேருந்து மழை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது திருச்சி மாவட்டம் மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பல்வேறு இடங்களில் திருச்சி மாவட்டத்தில் இன்றைக்கி மழை இருக்கக்கூடும். வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதாவது வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வழக்கம் போல் இன்றைக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் ஆங்காங்கே உண்டு. வேலூர் மாவட்டத்தில் நம்மளுடைய ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கும் வேலூர் மாவட்டத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் நிச்சயமாக நீங்கள் நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நேற்று வாலாஜாபாத்தில் 13 சென்டிமீட்டர் மழை கிடச்சிருக்குன்னு சொன்னோம். அதே போல் திருவண்ணாமலை மாவட்டத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் செஞ்சி பகுதியில் இன்றைக்கி மழை அதிகமாக உண்டு. திருவண்ணாமலை மாவட்டம் விழுப்புரம் மாவட்டத்துக்கும் இடைப்பட்ட பகுதிகளான செஞ்சி சரௌண்டிங், மேல்மலையனூர் அந்த ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்ல மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. திண்டிவனம், மேல்மருவத்தூர், வந்தவாசி பகுதியிலும் ஓரளவுக்கு நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. மாமல்லபுரம், திருவான்மியூர், சென்னை, அடையார் உள்ளிட்ட இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா லேசான முதல் மிதமான மழையும், நம்மளுடைய வட சென்னை பகுதியில் கூடுதலாக ஒரு சில இடங்களில் நம்ம அண்ணா நகராக இருக்கட்டும், நம்ம அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மிதமான முதல் ஓரிரு இடங்களில் கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களிலும் பரவலாக நல்ல மழை பெய்யக்கூடும். கடலூர் மாவட்டத்தில் நம்ம வேப்பூர், திட்டக்குடி, விருத்தாச்சலம் சரௌண்டிங்கில் இன்றைக்கி நல்ல மழை பதிவாகும். அதேபோல் நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டமான உளுந்தூர்பேட்டை, சின்னசேலம் சரௌண்டிங்கிலும் ஓரளவுக்கு பலத்த மழை பெய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நம்மளுடைய பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களையும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பரவலாக நல்ல மழை பெய்யக்கூடும். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை, குன்னம் சரௌண்டிங்கில் இன்றைக்கி கனம் முதல் ஒரு இடங்களில் மிக கனமழையும், அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சரௌண்டிங்காக இருக்கட்டும், அதே போல் அரியலூராக இருக்கட்டும், அந்த ரீஜன் கள்ளங்குறிச்சி அந்த ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பலத்த மழை இன்றைக்கி பெய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் வட மாவட்டங்கள், கொங்கு மண்டலங்களில் இன்றைக்கி நல்ல மழை பெய்யறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் டெய்லியும் மழை இல்லைங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன். ஒரு சில இடங்களில் மட்டும் மழை பெஞ்சிட்ருக்கு. விருதுநகர் மாவட்டமாக இருக்கட்டும், ராமநாதபுரம் மாவட்டமாக இருக்கட்டும், இந்த கமுதி, பரமக்குடி சரௌண்டிங்கில் மட்டும் ஆங்காங்கே மழை பெஞ்சிட்ருக்கு. ஆனால் பரவலான மழை தென் மாவட்டங்களுக்கு தற்போதைக்கு இல்லை. இருந்தாலும் வரக்கூடிய காலகட்டங்களில் தென் மாவட்டங்களுக்கும் மழை பெறும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. டெல்டா மாவட்டங்களில் காற்றுடைய வேறுபாடு காரணமாக அந்த இடங்களையும் பெருசாக மழை கிடைக்கல. இருந்தாலும் ஆங்காங்கே லேசான முதல் மிதமான மழை டெல்டா மாவட்டங்களிலும் நீடிக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்றைய முன்தினம், அதாவது முந்தா நாள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, காஞ்சிபுரத்துலேருந்து புதுக்கோட்டை வரைக்கும் நீண்ட ஒரு மழை மேகங்கள் காணப்பட்டது. அதுபோல் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீண்ட மழை மேகங்கள் உருவாகும்னு எதிர்பார்க்கிறோம். அது எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்கிறது நம்ம ஈவினிங் மேலே தான் தெரியும். இந்த ஒரு மழையானது மாலை 4 மணிக்கு மேலே தான் தொடங்கும். இரவு நேரங்களில், நள்ளிரவு நேரங்களில் தீவிரமாக இருக்கக்கூடும். அதிகாலை வரை மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மழை மேகங்கள் எல்லாம் உள் மாவட்டங்களில் இருக்கிற வரைக்கும் தீவிரம் குறைஞ்ச நிலையில தான் இருக்குது. இந்த கடலோரங்களில், அதாவது ஒரு கடலோரத்துலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் வரும்போது அந்த மழை மேகங்களுடைய தீவிரம் அதிகமாக இருக்குது. அந்த தீவிரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடங்களில் தான் அதிகமாக தீவிரம் அடைகிறதுனால நம்ம கனமழையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலோரத்துலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர், 50 கிலோமீட்டர் தூரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா தீவிரம் கனமழையும் எதிர்பார்க்கிறோம். இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்களில் ஓரளவுக்கு மிதமான மழையும் கடலோர மாவட்டங்களில் கனமழையும் பெய்யறதுக்கான அந்த ஒரு சூழ்நிலை உண்டாகியிருக்குங்கிறது இது மூலமாக நமக்கு தெரியும். அந்த காற்று முறிவு கடலோரத்துலேருந்து 100 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறனால தான் இந்த ஒரு வேறுபாடுகள் காணப்படுகிறது. நம்ம கோவை மாவட்டம் அந்த ஒரு கொங்கு மண்டலங்களில் இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு ஒரு மழையை எதிர்பார்க்குறோம். பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது. இந்த ஒரு வீடியோ பதிவில் மோர் ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணியிருப்போம். இன்றைக்கி மாலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ பதிவு இருக்கக்கூடும். அதில் தமிழ்நாட்டில் 18ஆம் தேதி வரைக்கும் மழை நம்ம சொல்லியிருக்கோம். அது எந்தெந்த மாவட்டங்கள் கூடுதல் சிறப்பு பெறும், இது எதனால் மழை பெய்ய போகுது, வங்கக்கடலில் மேலடுக்கு சுழற்சி உருவாகுதா இல்லையாங்கிறத பற்றி ஒரு விரிவான தகவல் இருக்கக்கூடும். இது வந்து ஜஸ்ட் 24 மணி நேர வானிலை அறிக்கை தான் இப்போ நம்ம கொடுத்துருக்கிறது. நம்ம இன்றைக்கி ஈவினிங் கொடுக்குற வீடியோ பதிவு அடுத்த ஒரு வாரத்துக்கு வந்து பொருந்தும். அதனால் அதையும் மறக்காமல் பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் முடிந்த அளவுக்கு பதில் தரப்படும். மறக்காமல் வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.